கூலி டீசரை பார்த்து பாராட்டி பேசிய பிரபலங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ஜெய்பீம் பட இயக்குனர் ஞானவேல் கூட்டணியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான இந்த படம் கலவையான விமர்சனத்தை பெற்றாலும் வசூலை அள்ளியது. இதைத் தொடர்ந்து இளம் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தன்னுடைய அடுத்த படமான கூலி திரைப்படம் பரபரப்பாக உருவாகி வருகிறது. கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை இந்த படம் எட்டிவிட்டதாகவும் கூடிய விரைவில் படப்பிடிப்பு நிறைவடைந்து விட்டதாக செய்திகள் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் தன்னுடைய காட்சிகளை முடித்துவிட்டு அடுத்த படத்தின் வேலைகளையும் ஆரம்பித்து விட்டார். லோகேஷ் கனகராஜின் பிறந்த நாள் என்பதால் கண்டிப்பாக அப்படத்திலிருந்து ஏதேனும் ஒரு அப்டேட் வெளியாகும் என ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். கூலி திரைப்படம் தங்க கடத்தலை மையமாக வைத்து உருவாகி வருவதாகவும் இதில் ரஜினிக்கு ஜோடியாக யாரும் இல்லை எனவும் கூறப்படுகிறது. அதேபோல் இந்த படத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். இந்திய சினிமாவின் உச்ச நட்சத்திரங்கள் பலரின் நடிப்பில் ஒரு பக்கா பேன் இந்தியா திரைப்படமாக உருவாகி வருகிறது. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க அனிருத் இப்படத்திற்கு இசையமைத்து வருகிறார். தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் பிறந்த நாளை முன்னிட்டு படக்குழு சர்ப்ரைஸ் வெளியாகியுள்ளது. கூலி படக்குழுவுடன் தனது பிறந்த நாளை லோகேஷ் கொண்டாடியுள்ளார். கூலி படத்தின் அப்டேட்டால் ரஜினி ரசிகர்கள் செம்ம கொண்டாட்டத்தில் உள்ளனர். ஏற்கனவே Coolie Teaser உருவாகியிருந்தது. இதனை பார்த்த பல பிரபலங்கள் லோகேஷ் கனகராஜை பாராட்டி பேசியிருந்தனர். ரஜினிகாந்திற்கு ஏற்றவாறு மாஸ் காட்சிகளை வைத்து மிரட்டி இருப்பதாகவும் திரையில் இந்த படம் வேற லெவல் கொண்டாட்டத்தை கொடுக்கும் எனவும் வாழ்த்துக்களை கூறியுள்ளனர்.